இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேச ராசிக்காரங்களுக்கு வருகின்ற காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, மேசராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பன்னிரெண்டு ராசியில முதலாவதாக வரக்கூடிய ராசி மேச ராசி. ரொம்பவே அருமையான ராசிங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை மாற்றமானது எப்படி அமைஞ்சிருக்குது வருகின்ற காலத்துல அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தைரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், புதன், கேது, ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சந்திரன், லாபஸ்தானத்துல சனி, ராகு என வலம் வராங்க. தீவிரமான உழைப்பையும் அதிக முயற்சிகளோடு காரியங்களை ஈடுபடக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் பெற போறீங்க. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு மனம் மகிழக்கூடிய சம்பவங்களும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. மனக்கவலைகள் அனைத்துமே குறையக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே எல்லா வகையிலும் சாதகமான பலன்களை கிடைக்க போகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் கொஞ்சம் கூடுதலான எதுலையுமே கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திடீரென செலவுகள் உங்களுக்கு உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படுங்க. இருந்தாலும் அந்த பயணம் சாதகமாக முடியுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் வெளி நபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படுங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவங்களுடைய ஆலோசனை கேட்பதை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேலுமே கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதனால இடைவெளியானது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். பெண்களுக்கு எதுலையுமே கூடுதல் கவனம் செலுத்துவது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் எதிர்பாராமல் பயணத்தில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படலாங்க. கலைத்துறையினர்களுக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல்கள் இருக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது பலவிதமான நன்மைகளை கொடுக்குங்க.
மேலுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபத்தை நீங்கள் குறைத்து கொண்டு தன்மையாக பேசுனீங்கன்னா காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவங்களை மீண்டும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. அவங்க படிப்புல ரொம்ப ரொம்ப அக்கறை காட்ட வேணுங்க. நீங்க இந்த மாசத்துல நீங்க ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகும். மருத்துவம் சார்ந்த செலவுகள் ஏற்படலாங்க. ஆயுதங்களை கையாளும் போது நீங்கள் வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் வீண் பழியை ஏற்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் இருக்குதுங்க. ஆனால் பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். மேசராசியில பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. வீண் வாக்குவாதங்களில் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேறுமை உண்டாகலாம். எனவே பேசும்போது கவனமாக பேச வேணும். பிள்ளைகளால் இந்த நேரத்தில் திடீர் செலவு ஏற்படலாங்க. பூர்வீக சொத்துல இருந்து வந்த இழுபறியானது மாறக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. தொழிலில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த மந்த நிலையானது காணாமல் போகக்கூடிய நேரமாகுங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சின்ன சின்ன சிக்கல்கள் நீங்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு கண் முன்னாடியே தலை விரித்தாடும் செலவுகளை சமாளிக்க வருமானத்தை தேடி ஓட வேண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் யாரையுமே எதிர்பார்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். பணவரவானது அதிகரிக்கும். வாக்குவன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய வாக்குவாதங்களில் நீங்கள் இந்த நேரத்தில் ஈடுபட வேணாங்க. குடும்பத்தாரின் வெறுப்புக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். மேலுமே செல்வாக்கும் அந்தஸ்தும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகுங்க. மனதில் விரக்தி மேலோங்கும். தாயாரின் உடல் நலம் பாதிப்படையும். வண்டி வாகனங்களை விரைய செலவானது ஏற்படும். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும்.
பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நேரமாகுங்க. வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பணியாளர்கள் மூலமாக பல விதமான நன்மைகள் உங்களுக்கு தேடி வருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறக்கூடிய காலகட்டமாகும். கௌரவம் உங்களுக்கு அதிகரிக்கும். நிலுவைத் தொகை வந்து சேரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். பதவி உயர்வானது கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலும் வியாபாரத்துலையும் நீங்கள் கவனம் செலுத்த வேணுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே கவனமாக இருக்க வேணுங்க. சிலருக்கு உறவுகள் பகையக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்குங்க. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். மேசராசிக்காரங்க இந்த நேரத்தில் வாடிக்கையாளர் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேருங்க. உத்தியோகத்தில் கூடுதலான பணிச்சுமையை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். எனவே இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேணும். மேலதிகாரிகளிடம் உங்களது கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியானது குறைவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் கூடுதலான கவனம் செலுத்துவது இந்த நேரத்தில் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். மேலுமே உறவினர்கள் வருகையானது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனமாக செய்ய வேணுங்க. அரசியல் துறையினருக்கு பெயர் புகழ் கௌரவம் தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையினருக்கு நிலுவையில் இருந்த பண தொகைகளும் கைக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நேரத்தில் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகத்துக்காக நிறைய பயணங்கள், குல தெய்வங்களை வழிபடுவது, கோவில் கட்டுவது போன்ற நல்ல காரியங்கள்ல நீங்க ஈடுபடுவீங்க. மேலுமே இந்த ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நெஞ்செரிச்சல், அடி வயிறு, மேல் வயிறு, அலர்ஜி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் உண்டாக்கக்கூடிய காலகட்டமாகும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பொருளாதார ஏற்றமும் அவர்களால் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே சந்தோஷம் ரீதியாக எழுபத்தி அஞ்சு சதவீதமும் பொருளாதார ரீதியாக எண்பது சதவீதமும் முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த மேசராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில பல யோகங்கள் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வர வேணுங்க. வார வாரம் சென்று வழிபட முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, மாசத்துல ஒரு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா முருகப்பெருமானுக்குரிய விசேஷமான நாட்களான கிருத்திகை, சஷ்டி நாட்கள்ல நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வர வேணும். அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க.
மேச ராசிகளின் அதிபதியான செவ்வாய் பகவானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு உரிய தலமான வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி அம்பாளை வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.